ஹாய்ங்க. வந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சிங்க. கேஸ் அடுப்பு வாங்குறதுக்காக வந்து வந்திருக்கோம். எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோ. வந்து இங்கே வந்து எல்லா பொருளுமே வந்து இருக்குங்க. வந்து வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜி, கேஸ் அடுப்பு எல்லாமே இருக்குங்க. பீரோவிலேருந்து பெட்டு மெத்தையிலேருந்து எல்லா பொருளுமே இருக்குங்க அந்த கடையில். வந்து இருங்க நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அடுப்பு தான் வந்து நான் வாங்கினது. இந்த அடுப்பு தான். அதாவது 4 தட்டு இருக்குது. இந்த அடுப்பு தான் வாங்கினேன். ஏற்கனவே என்கிட்ட இருந்துச்சு, அது வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் அதை தூக்கி போட்டுட்டு இது சரி புதுசாக வாங்குறதுக்காக வந்து வாங்கியிருக்கேன். வந்து கடையை சுற்றி காமிக்கிறதுக்காக வந்து எல்லா பொருளுமே இருக்குங்க. பாருங்கள், இந்த லைனும் எல்லாம் கேஸ் அடுப்பு தான். மேலெல்லாம் மிக்ஸி எல்லாம் மேலே. இங்கே பாருங்கள், இங்கே வந்து இது வந்து ஹேண்ட்பேக்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ நான் ரெண்டாவது மாடியில் இருக்குங்க. இன்னும் இதுக்கு மேலே ஒரு மாடி இருக்குது பாருங்கள். மேலெல்லாம் ஃபேன் இருக்குது, நல்லா டிசைனாக இருக்குது பாருங்கள். வந்து பாருங்கள், கீழெல்லாம் கரண்ட் அடுப்பு இருக்குது. இந்த லைனு இருங்க ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள். இந்த லைனெல்லாம் ஃப்ரிட்ஜுங்க. அதெல்லாம் செம ரேட்டுங்க. எல்லாம் என்னோட உயரமாக இருக்கும். இதெல்லாம் செம ரேட்டுங்க. இதெல்லாம் பாருங்கள் பாருங்கள், இதெல்லாம் ஃப்ரிட்ஜு மாடல் தான். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க பார்க்க. அதாவது இந்த கடையில் வந்து நான் ஃப்ரிட்ஜு எடுத்திருக்கேன், வாஷிங் மிஷின் எடுத்திருக்கேன், வந்து குக்கர் எடுத்திருக்கேன், டேபிள் ஃபேன் எடுத்திருக்கேன், இன்னும் 2 மிக்ஸி எடுத்திருக்கேன், இன்னும் டேபிள் ஃபேனே 2 எடுத்துட்டேன் நான். குக்கர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது கடை பெரிய கடைங்க. இது வந்து எல்லா பொருளுமே இருக்குது. இருங்க வர அந்த பக்கம் வந்து காட்டுறேன் பாருங்கள். செமையாக இருக்கும் பொருளெல்லாம், நல்லா இருக்குங்க. நாங்கள் எப்பயுமே வந்து இந்த கடையில் தான் வந்து பொருளெல்லாம் வாங்குவோம். இருங்க வரோம் பாருங்கள். இது வந்து சோபா ஐட்டம்லாம் இருக்குங்க. இது வந்து சோபா பாருங்கள். அந்த லைனும் வந்து இதுவும் வந்து ஃப்ரிட்ஜு தான். இந்த சாலையும் ஃப்ரிட்ஜு தான், இந்த சாலையும் ஃப்ரிட்ஜு தான். ஃப்ரிட்ஜு தான். ஃபேன் இருக்குது. இந்த ஹைட்டாக இருக்கும் இல்லையா, மேலே சுற்றுற ஃபேனும் இருக்குது. எல்லா பொருளுமே இருக்குது பாருங்க. அந்த லைன் வந்து பீரோ இருக்குது வந்து பாருங்கள். இது வந்து ஃபேன், அந்த நிற்கிற ஃபேனு. இது வந்து நிற்கிற ஃபேனு. இது என்ன பாக்ஸிலலாம் என்ன வச்சுருக்காங்க, அது என்னன்னு தெரியல. பாருங்கள், எல்லா பொருளுமே இருக்குது. கடை செம சூப்பருங்க, செம்மையாக இருக்கும். ஏர் கூலர் இருக்குது. ஏர் கூலர்லேருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். ஏர் கூலரும் வாங்கியிருக்கோம். அந்த கடையில் வந்து ஏர் கூலரும் வந்து வாங்கியிருக்கோம், நாங்கள் வாங்கியிருக்கோம் பாருங்கள். இதெல்லாம் குக்கர் ஐட்டம், குக்கர் இருக்குது பாருங்கள். செம்மையாக எல்லா மாடல் தாங்க, பைசா தாங்க வேணும். பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் பெருசு சின்னது எல்லாம். கேஸ் அடுப்பு இது ஒரு மாடல், இது ஒரு மாடலு. இப்போ நாங்கள் எடுத்தது இந்த மாடல் இல்லை, அது வந்து வேறு மாடல்.
பாருங்கள், இந்த மாடல் நாங்கள் எடுத்தது. இந்த மாடல் தான் நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்கள் நல்லா இருக்கா பாருங்கள்.